கோமதி, ராஜி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வரும்போது 4 பேர் சேர்ந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஆமாம், என்ன டான்ஸ்லாம் சூப்பராக ஆடுற, எந்த காலேஜ் மாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவன் கேட்குறான். இன்னொருத்தவனும் கேட்குறான், ஆமாம் நல்லா ஆடுறியே, உன்னோட ஃபோன் நம்பர் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மீனாக்கு அப்படியே கோவமாக வருது. டேய் யாரா நீங்கள், என்னடா திமுறா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட போகிறாங்க. அவனுங்கிட்ட உங்களுக்கு என்ன பேச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி எல்லாரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தவுடனே ராஜி அவங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணி பேசுகிறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன நான் இல்லாமல் உங்களுக்கு போர் அடிக்குதா அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை ராஜி, நான் நல்லா தான் இருக்கேன், நான் ரூமில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் இங்கே வந்து ஒரு காம்படிஷனில் சேர்ந்துருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி சரி, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு ராஜி கேட்குறாங்க. எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, நீ தானே ஆடுற, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என்ன என்ன வேணால் பண்ணு அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு. நாளைக்கு இன்னொரு இது இருக்குது, போட்டி இருக்குது, அதில் ஜெயிச்சிட்டா ப்ரைஸ் தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. இவ எப்படி தான் டான்ஸ் ஆடுறாலோ தெரியல ஸ்டேஜ் எல்லாம் ஏறி அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட வீட்டுக்காரர் நினைக்கிறாரு. அப்படியே வராங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாருமே சேர்ந்து அங்கே டான்ஸுக்கு போகிறாங்க. எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வரும்போது அப்படியே பார்க்குறாரு, ராஜியோட அண்ணன் வந்திருக்காரு. வந்து அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு வீடு பூட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஆட்டோ இருக்குது. அப்படியே பார்க்குறாங்க. கோமதி எல்லாருமே சேர்ந்து நடந்து வரதை பார்த்தோன்னே ஆட்டோ பின்னாடி போய் அப்படியே ஒளியிறாரு. அவங்க 4 பேருமே வராங்க. வந்தவொடனே வீட்டு வாசலில் ஒருத்தவங்க சூப்பராக டான்ஸ் ஆடினம்மா, நீ நல்லா டான்ஸ் ஆடினேன், உன் கூட நின்று நான் ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. வீட்டு வாசலில் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ அரசிக்கு ஃபோன் வருது. யார் யார் ஃபோன் பண்ணுறா? ஓ சதீஷா அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. சரி நீ உள்ளே போய் பேசிகிட்டு இருப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் அதுக்கும் முன்னாடியே ராஜியோட அவங்க அண்ணன் உள்ளே போயிட்டு அப்படியே ரூம்குள்ளே ஒளிஞ்சிட்ருக்காரு. அரசி போகிறாங்க. போன உடனே அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே அவர் பேசின வாய்ஸ் மெசேஜ் எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அப்படியே இருட்டாக இருக்குது. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அரசி கத்துறாங்க. அதுக்குள்ளே ராஜியோட அண்ணன் வராரு. வந்தவுடனே டேய் நீ எதுக்குடா இங்கே வந்த, எதுக்காக இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அரசி கேட்குறாங்க. என்ன அரசி இப்படி பேசிட்டே, என் கூட பழகிட்டே நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவனை போய் கல்யாணம் பண்ணிக்க போறியா, என்னென்னவோ சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அப்படிலாம் நடக்கவே கூடாது, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், நீ தான் எனக்கு எல்லாமே. ஏய் நீ இல்லாமல் எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அண்ணன் சொல்கிறாரு. இங்கே பாரு, நான் ஏதோ தெரியாமல் உன் கூட பழகிட்டேன், இனிமேல் நான் உன் கூட பழக மாட்டேன், நீ இங்கேருந்து வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அரசி கத்துறாங்க. என்னடி என்ன கத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வாய் அப்படியே மூடுறாரு. மூடிட்டு அப்படி லாக் போட்டுறாரு. அதுக்குள்ளே பின்னாடி கோமதி கத்திட்டே வராங்க. அரசி எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்குள்ளே அப்படியே தடுக்கிறாரு ராஜோட அண்ணன். அதுக்குள்ளே டோர் அப்படியே ஓப்பன் பண்ணிடுறாங்க. கோமதி உள்ளே வராங்க. வந்தவொடனே அப்படியே கத்துறாங்க. டேய் விட்றா விட்றா, என் பொண்ணை விட்றா, என்னடா பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே ஓடி வராங்க. மீனா, ராஜி எல்லாருமே வராங்க. உள்ளே வந்த உடனே விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இழுக்கிறாங்க ராஜியோட அண்ணனை. ஆனால் அரசியை விடவே இல்லை, அப்படியே பிடிச்சிட்டே இருக்காரு. உன்னை கொன்னுடுறேன், என்னை நீ கல்யாணம் பண்ண மாட்டல, இனிமேல் நீ எவனையும் கல்யாணம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கழுத்து பிடிச்சி அப்படி நெருக்கிறாரு. எல்லாருமே தடுக்கிறாங்க. ஆனால் தடுக்கவே முடியல. அதுக்குள்ளே மீனா பக்கத்தில் இருக்க ஒரு தோசைக்கல்லை எடுத்து அப்படியே ராஜோட அண்ணன் தலையில் அடிக்கிறாங்க. அப்படியே அவருக்கு மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அப்படியே முடியல அரசியால் அப்படியே கத்துறாங்க. அதுக்குள்ளே தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. உட்காரு, ஒன்றும் இல்லைல்ல, கழுத்து ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
அதுக்குள்ளே அப்படியே பார்க்குறாங்க. கோமதிக்கு கோவமாக வருது. ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜியோட அண்ணனை போட்டு அப்படியே அடிக்கிறாங்க. அவர் அப்படியே கீழே விழுந்து கிடக்குறாரு. என்ன நீ தான் வர சொன்னியா அப்படின்னு அரசியை கேட்குறாங்க. இல்லைம்மா நான் அதெல்லாம் சொல்லலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி அப்படியே பார்க்குறாங்க. அத்தை பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே.